தமிழ் Truckers CLub நண்பர்கள் எல்லாருக்கும் நீண்ட நாளைக்கு அப்புறம் ஒரு வணக்கங்க. கோட் 95 அப்படின்ற தலைப்பில் தான் இந்த வீடியோ. கோட் 95 எனும் பூதம். ஏன் பூதம்னு சொல்கிறேன்னா, யூரோப் ஜேர்னியை நம்ம தொடங்கினதுக்கு அப்புறம் எல்லாரும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் அப்படி ஸ்கேர் ஆகிறது, பயப்படுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிளைண்ட் இன்டர்வியூக்கு. கிளைண்ட் இன்டர்வியூவில் என்ன கேள்வி கேட்பாங்களோ, எப்படி பாஸ் ஆகுமோ அப்படின்னு ஒரு பதட்டத்தில் அந்த இங்கிலீஷில் எப்படி பதில் சொல்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் அஃபேர் ஆவாங்க. அதிலெல்லாம் வந்து ட்ரைனிங் எடுத்து ட்ரைனிங் எடுத்து எதுக்குன்னா ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கும் என்ன இன்டர்வியூ கொஸ்டின்ஸ்னு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்து கிளைண்ட் இன்டர்வியூவில் பாஸ் ஆனோன்னா அந்த அஃபேர் போயிடும், பயம் போயிடும். அதுபோல் தான் கோட் 95 தான் அடுத்ததாக அவங்க எப்படி இருக்குமோ எக்ஸாமு, ஏன்னா அதை பற்றி தெரியாது இல்லையா, தெரியாததுனால அது எப்படி இருக்குமோ என்னவா இருக்குமோ, நாலா பக்கமும் அவங்கவுங்களும் ஒவ்வொரு மாதிரி ஒரு கருத்தை சொல்லி அதை பற்றின ஒரு அதை கோட் 95னாலே ஒரு பூதம் போல் எல்லாரையும் திங்க் பண்ண வச்சுட்டாங்க. நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சேலத்தில் வந்து மரியாதைக்குரிய ஐயா திரு முரளி சார் அவர்கள்ட்ட கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அதை பற்றி தெரியாததுனால கொஸ்டின் ஆன்சர்லாம் எப்படி இருக்குமோ, என்ன லெசனோ என்ன சிலபஸோ அப்படின்னு ஒரே குழப்பத்தில் இருந்துச்சு. எப்படி அது தெரிஞ்சுது அப்படின்னா, அது கோட் 95னா என்ன அப்படின்னு முதல்ல அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். கோட் 95 அப்படின்றது யூரோப்பில் உள்ள ஒரு C+E licence எடுக்க போகிற ஒரு இன்டர்நேஷ்னல் டிரைவிங் ஓட்ட போகிற ஒரு டிரைவருக்கான லெசன். அந்த லெசன் என்னென்னா, application of regulations, sensible driving based on safety rules, cargo securing, health care, logistics, இப்படி மூணு விதமான கேட்டகரியில் யூரோப் EU country 27க்குள்ளே ஒரு இன்டர்நேஷ்னல் டிரைவிங்காக ஓட்ட போகிற டிரைவருக்கு அந்த நாட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை எப்படி ஃபாலோ பண்ணுறாங்கன்ற டோட்டல் சப்ஜெக்ட் தான் இந்த கோட் 95. அதெல்லாமல் உலகத்திலேயே எங்கேயுமே இல்லாத ஒரு தியரியை கொண்டாந்து ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டுக்கு உள்ள தியரியை கொண்டாந்து நம்மளை படிக்க வைக்கிறாங்களே அப்படின்னு நான் அந்த கிளாஸை அட்டன் பண்ணி அதில் என்னென்ன இருக்குது சப்ஜெக்ட்டுன்றதை புரிஞ்சிக்காததுக்கு முன்னாடி வரைக்கும் நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டுக்குள்ள கிளாஸ் போல் இருக்கே, இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி கிடையாது. நாம் ஒரு இந்தியன் டிரைவராக வண்டி ஓட்டும்போது அந்த வண்டியை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சு வச்சுருப்போம் இல்லைங்களா? ஒரு டர்போ ஆன் ஆகிற சவுண்டு எப்படி வருது, ஏன் வருது, ஆட்ப்ளூ ஆயில் ஊற்றுறோம் எதுக்கு, இதில் தொடங்கி வண்டியோட ஹவுசிங்கு டிஃப்ரென்ஸில் ஆரம்பித்து வீலை கழட்டுறதில் தொடங்கி நம்ம நாட்டோட Indian driving rules and regulations எதெல்லாம் வயலேஷனு, எதெல்லாம் வந்து பெனால்ட்டி ஆகும், ஆக்சிடென்ட் பண்ணிட்டா என்ன ஆகும், லோடு இறக்குற இடத்துல வந்து மெட்டீரியல் ஏதாவது ஃபால்ட்னா நம்ம எதை ஃபேஸ் பண்ணுவோம், ஏற்றுற இடத்துல என்ன அதுக்கான கன்சைன்மெண்ட் நோட்டுன்ற அந்த நம்ம டெலிவரி சலான்னு நம்ம ஏற்றுற இடத்துல இந்தியாவில் என்ன வாங்கிட்டு போவோம், இப்படி ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரக் டிரைவராக நம்ம இந்தியாவுக்குள்ளன்னு வச்சுங்களேன், நம்ம எல்லா ஸ்டேட்டுக்கும் ஓட்டுற ஒரு ட்ரக் டிரைவர் என்னென்னலாம் தன்னோட தினசரி ஆக்டிவிட்டியாக செஞ்சாங்களோ செய்கிறாங்களோ அதையே போய் நாம் யூரோப்பில் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றதுக்கான ஒரு விளக்கம் தான் அது. அந்த நாட்டில் வந்து இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜான ஆங்கிலத்தில் அதை விளக்கி சொல்கிறது தான், அந்த நாட்டு ரெகுலேஷன்ஸோடு விளக்கி சொல்கிறதுக்கு பேர் தான் கோட் 95. அதனால் இதை பார்த்து முதல்ல வந்து இது ஏதோ பேயோ பூதமோன்னு நினச்சிட்டு யாருமே முதல்ல பயப்பட வேண்டாம். அதை முதல்ல தெளிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் முன்னாடி அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். கிளாஸ் அட்டன் பண்ணோன்னு எனக்கு கிளியர் ஆயிடுச்சுன்றதுனால தான் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 சப்ஜெக்ட் இருக்குங்க.
Application of regulations. Application of ரெகுலேஷன்ஸ்னால் என்னென்னா, இப்போ நாம் யூரோப்பில் போய் இறங்கிடுறோம். அந்த நாட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரிஞ்சால் தானே நம்ம வந்து வண்டி ஓட்ட முடியும். அதனால் இந்த ஃபஸ்ட்டு சப்ஜெக்டான அப்ளிகேஷன் ஆஃப் ரெகுலேஷன்ஸில் சிலபஸாக என்ன இருக்குன்னா, அந்த நாட்டில் இறங்கினோன்னே நாம் டிரைவராக ஓட்ட போகிறதுக்கான டிரைவர் கார்டுன்னு ஒன்று எடுக்கணும். ஓகேங்களா? அந்த கார்டை எடுத்ததுக்கப்புறம் அதை இன்சர்ட் பண்ணி ஓட்டுறதுக்கு டேக்கோகிராஃப் மீட்டர்னு ஒன்று அவங்கெல்லாம் வண்டியிலே வச்சுருக்காங்க. அந்த மீட்டரில் கார்டை இன்சர்ட் பண்ணி டிரைவர் கார்டை போட்டால் மட்டும்தான் ஓட்ட முடியும். இந்த விஷயங்கள் அதான் அந்த நாட்டில் அந்த டேக்கோகிராஃபை வண்டியில் பொருத்தணுன்ற அந்த சப்ஜெக்ட், அந்த மேட்ரை எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, எப்போ மொத மொத அந்த நாட்டோட ரெகுலேஷன்ஸில் அதை ஆட் பண்ணாங்க அப்படின்ற அவங்களோட அந்த சட்டத்தில் உள்ள விதி. அதுக்கப்புறம் இந்த சட்டத்தில் அந்த டேக்கோகிராஃபு டிரைவர் கார்டுக்கு அலாட் பண்ண அந்த விதியோட நம்பர். இதல்லாமல் அடுத்தது நம்ம ஒரு லோடை ஏற்றிக்கிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி ஓட்டுறோம். நாம் என்னென்ன வயலேஷன்லாம் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த டேக்கோகிராஃப் கார்டை போடாமல் போயிட்டால் அதுக்கு என்ன வயலேஷனு, டேக்கோகிராஃபே ஒர்க் ஆகாமல் போனால் அதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணும், டிரைவர் கார்டோ டேக்கோகிராஃபோ தொலைஞ்சு போச்சுனாலோ, ஒர்க் ஆகலை டேக்கோகிராஃப் ஒர்க் ஆகலைனாலோ, டிரைவர் கார்டு தொலைஞ்சு போச்சுனாலோ அதை எங்கே அப்ளை பண்ணி எப்படி வாங்கணும். அதுக்கப்புறம் டோல்கேட்டில் போகும்போது எந்த வண்டிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் பிரகாரம், environment rules and pollution emission test பிரகாரம் எந்த கேட்டகரி வண்டிகளுக்கு என்ன டோலு, உதாரணமாக யூரோ 5, யூரோ 6, அதுக்கு முன்னாடி உள்ள யூரோ 4 மாடலு, இதுக்காகலாம் இந்த வண்டி வாய்ஸ், வண்டி கேட்டகரி வாய்ஸ் எந்த வண்டிகளுக்கு டோலை கிராஸ் பண்ணும்போது என்ன டோல் ஃபீஸ் வரும், என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதுக்கு எவ்வளோ சார்ஜ் ஆகுது. ஒருவேளை அதை வந்து நாம் வந்து இப்போ இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து கார்டு இருக்கும் பார்த்தீங்களா, கண்ணாடியிலே ஒட்டியிருப்போம் டோல்கேட்டுக்குன்னு உள்ள கார்டை. அந்த மாதிரி அங்கே வந்து இதுக்குன்னே வந்து சிஸ்டம் இருக்குது, மானிட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த இதில் வந்து நம்ம பணம் லோட் பண்ணாமல் போயிட்டாலோ இல்லை லோட் பண்ண மறந்துட்டாலோ கிராஸ் பண்ணால் ஒரு டோலில் எவ்வளோ ஃபைனு, அந்த ஃபைனை எத்தனை நாளைக்குள்ளே கட்டணும், கட்டலைன்னா எவ்வளோ பெனால்ட்டி. அதுக்கப்புறம் நாம் ஒரு வயலேஷன் பண்ணால், ஒரு டிராஃபிக் வயலேஷனில் ஆரம்பித்து ஒரு ஆக்சிடென்ட் வயலேஷன் வரைக்கும் சரி, சின்ன வயலேஷன்லேருந்து பெரிய வயலேஷன் வரைக்கும் எந்த வயலேஷனாக இருந்தாலும் இந்த வயலேஷனை செஞ்சால் அதுக்கு எத்தனை பாயிண்ட் நம்மளுக்கு சேரும், நம்மளோட பாயிண்ட்டு எத்தனாவது பாயிண்ட் வர்ற வரைக்கும் நாம் சேஃப்டியாக இருப்போம். அதை தாண்டிட்டால் நாம் வந்து 6 மாதம் லைசன்ஸு பேன் ஆகிற மாதிரி, சஸ்பெண்ட் ஆகிற மாதிரி சூழலுக்கு எத்தனை பாயிண்ட் எடுத்துகிட்டா போவோம். இத்தனை பாயிண்ட்டுக்குள்ளே திரும்பி நாமளாக போய் ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டா அதுக்கான நம்ம எடுத்த வயலேஷனுக்கு பதிலாக அந்த வயலேஷனை நம்ம இனிமேல் செய்யாமல் இருக்கிறதுக்கான கிளாஸை நாமளாக போய் அந்த பாயிண்ட்ஸ் வந்தோன்னே அட்டன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆர்டிஓ, அங்கே உள்ள ஆர்டிஓ அத்தாரிட்டியில் நம்மளுக்கு எத்தனை பாயிண்ட் டிஸ்கவுண்ட் ஆகும். இப்படி ஒரு டிரைவர் அங்கே இறங்கினோன்னே அந்த நாட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் டோட்டலாக நம்ம வண்டி ஓட்டுற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் ஆரம்பித்து நாம் டிரைவர் ஓட்டுற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மட்டும் இல்லை, வண்டியோட டன்னேஜ் கெப்பாசிட்டி பிரகாரம் யாருக்கெல்லாம் டேக்கோகிராஃப் உண்டு, எந்தெந்த வண்டிகளுக்கெல்லாம் டேக்கோகிராஃப் உண்டு, எந்தெந்த வண்டிகளுக்கெல்லாம் அதில் வந்து இது விதிவிலக்கு உண்டு. ஏன்னா ஒரு அக்ரிகல்ச்சர் வண்டி, ஒரு ஃபார்ம் வண்டி, இத்தனை டன்னுக்குள்ளே உள்ள வண்டி, இத்தனை பேசஞ்சருக்குள்ளே உள்ள வண்டி, ஓன் பர்பஸ் வண்டி, இது போல் எத்தனை கேட்டகரி வண்டிகளுக்கு டேக்கோகிராஃப் இல்லை, எந்தெந்த வண்டிகளுக்கெல்லாம் டேக்கோகிராஃப் உண்டு. இப்படி பேசிக்கான இந்த அப்ளிகேஷன் டிரைவருக்கும் வண்டியையும் பற்றின இந்த பேசிக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை சொல்கிறதுக்கு தான் அப்ளிகேஷன் ஆஃப் ரெகுலேஷன்ஸ். இது வந்து பேசிக்கில் அந்த தியரியில் ஆரம்பித்து, வண்டியோட அந்த பேசிக் தியரியில் ஆரம்பித்து நம்ம எத்தனை பாயிண்ட் எடுத்தால் என்னென்ன வயலேஷன் வருன்றதில் முடியும். இது ஒரு ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டுங்க. இந்த சப்ஜெக்ட்லேருந்து 40 கொஷின்ஸ் நம்மளுக்கு வரும். கிட்டத்தட்ட 100, 100, 200 கொஷின்ஸில் இந்த சப்ஜெக்டில் இந்த முதல் சிலபஸில் இருக்குது. அதுலேருந்து 40 கொஷினை தேர்ந்தெடுத்து நம்மளுக்கு Exam வைப்பாங்க. அதில் 30 எடுத்தால் பாஸ். இது வந்து ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட். ரெண்டாவது sensible driving for safety rules. இதில் வந்து வண்டியை பற்றின விஷயம், வண்டியோட இன்ஜின்னா என்ன, டார்க்குனா என்ன, இதில் ஆரம்பித்து நாம் ஒரு லோடை ஏற்றுறோம். லோடை ஏற்றும் போது என்னென்னலாம் நடக்கும், ஏற்றுற இடத்துல ஒரு பிரச்சனை வந்தால் என்ன நடக்கும், இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வண்டி ஒரு டர்னிங்கில் திரும்புகிறோம், அந்த ஸ்டேபிள் இருக்குல்ல அந்த விஷயம், வீலோட எத்தனை இந்த சென்டிமீட்டர் இருந்தால் என்ன டைப் ஆஃப் டயரு, எந்த கிளைமேட்டுக்கு போடணும், அதை மாற்றணுமா, வின்டரில் சம்மரில் மாற்றணுமா மாற்றக்கூடாதா, ஏர் ப்ரெஷர் குறைஞ்சா எப்படி இருக்கும், என்ன ஃபால்ட்டு வரும், குறையலைன்னா எப்படி ஃபால்ட்டு வரும், இது போன்ற நிகழ்வுகள் எல்லாத்தையும் வண்டியை பற்றின டாப் டு பாட்டம் சொல்லித்தர்றது. எப்படி டிரைவ் பண்ணால் மைலேஜ் வரும், க்ரூஸ் கண்ட்ரோல்னால் என்ன, ரெட்டார்டர் டிரைவிங்னா என்ன, ஏபிஎஸ் பிரேக், அந்த பிரேக் இருக்கிறதுனால எப்படி இருக்கும், இந்த மாதிரி வின்டருக்கும் சம்மருக்கும் ஏர் ப்ரெஷரை கம்மி பண்ணணுமா கம்மி பண்ணக்கூடாதா, இப்படி வண்டியை பற்றின அத்தனை விஷயங்களையும் அந்த நாட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கும் கிளைமேட்டுக்கும் தகுந்தது போல் சொல்லித்தர்றது ரெண்டாவது பார்ட். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 200 கொஷின்ஸுக்கு மேலே சிலபஸில் உருவாக்கியிருக்காங்க. அதில் எக்ஸாமுக்கு நம்மளுக்கு 40 கொஷினை கேட்பாங்க. அதில் நம்ம 30க்கு பாஸ் ஆகணும். ஓகேங்களா? இது ரெண்டாவது சிலபஸ். மூணாவது கார்கோ செக்யூரிங்கு, லாஜிஸ்டிக்ஸு, ஹெல்த்து கேரு, இப்படிப்பட்ட சப்ஜெக்ட்ஸ். அதில் என்னென்ன வரும்னா, நமக்கு என்ன விதமான மென்டாலிட்டியில் உள்ள ஸ்ட்ரெஸ் வந்தால் என்ன நடக்கும், நம்மளுக்கு மன அழுத்தத்தை தர்றது என்ன, ஹெல்த்து கேர்னால் ஃபஸ்ட் எய்டு கிட்ட நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், அதை எங்கே வச்சுக்கணும் சேஃப்டியாக, இது போல். அதுக்கப்புறம் லோடை ஏற்றும் போது அதில் உள்ள வந்து லோடில் உள்ள ஒரு பாக்ஸில் மெட்டீரியல் நம்ம ஏற்றிட்டு போகிற மெட்டீரியல் ஏதாவது டேமேஜ் இருந்தால் இறக்கும் போது அதை எப்படி வந்து நம்ம கையாளணும், ஏற்றும் போதே எதை எதையெல்லாம் கவனிச்சுக்கணும் கார்கோ செக்யூரிங்னு, அதில் ஏற்றிட்டு போகிற இன்பிட்வீனில் டேமேஜ் ஆனால் என்ன பண்ணணும், இது லாஜிஸ்டிக்ஸு, இறக்குற இடத்துல யூனிஃபார்மோடு இருக்கணும், எப்படி ஒபே பண்ணணும், கஸ்டமர்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், இப்படி இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறக்குற இடத்துல வந்து பில்லில் வந்து சரியான வந்து ஒரு ரெக்கார்டு இல்லை, ஏற்றுற இடத்துல இல்லைனாலும் சரி இறக்குற இடத்துல இல்லைனாலும் சரி என்ன பண்ணணும், அதை எல்லாமே நம்ம இந்தியாவில் டிரைவருங்க நம்ம பண்ணுற வேலை தான். உதாரணமாக நான் இப்போ லோடு எடுத்துகிட்டு போவேன், இறக்கும்போது இந்த என்னோட மெட்டீரியலை செக் பண்ணிட்டு குவாலிட்டி செக் பண்ணிட்டு சரியில்லைன்னு ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதே அந்த நாட்டில் ஒரு என்ன நடந்துச்சுன்னா எப்படி பண்ணணும் அப்படின்ற எல்லாத்தையுமே ஆங்கிலத்தை சொல்லி தர்றாங்க, அவ்வளோதான். எல்லாமே நம்ம ஃபேஸ் பண்ண இந்தியாவில் ஃபேஸ் பண்ண ஒரு டிரைவர் ஃபேஸ் பண்ண விஷயந்தான், ஃபேஸ் பண்ணாத விஷயம்னு எதுவுமே கிடையாது.
அத்தனையையும் ஒரு ப்ராப்பரான லெசனாக நம்ம தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ பார்த்தீங்கன்னா அதை ப்ராப்பரான லெசனாக முழுசாக படிச்சிருக்க மாட்டோம். ஈஸியாக போவோம் டிரைவிங் ஸ்கூலில், ஏதோ ஒரு 4 கேள்வி கடமைக்கு சொல்லி தருவாங்க, லைசன்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோம், ஒரு அரை கிலோமீட்டர் ஓட்டி காமிச்சிட்டு வந்துடுவோம். அது மாதிரி இல்லாமல் அங்கே கம்ப்ளீட்டாக ஒரு முழு லெசனாக ஒரு டிரைவரை வந்து குவாலிஃபிகேஷனான ஒரு ப்ரொஃபஷனலான ஆளாக உருவாக்குறாங்க. எல்லாமே நாம் இந்தியாவில் வண்டி ஓட்டுற ஒரு ஹெவி டிரைவர் அந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமான பதிலும் நம்மளுக்கு நல்லா தெரியும். ஆனால் அதை ஆங்கிலத்தில் படிக்கும்போது புரியாது. அதை ஒருத்தர் விளக்கி சொல்லிட்டாரு அப்படின்னா தெளிவாக நம்ம எழுதிட முடியும். ஆனாலும் ப்ராக்டிஸ் வேணும், கட்டாயம். ப்ராக்டிஸ் இல்லாமல் எழுத முடியாது. ஓகேங்களா? இது மூணாவது subject. Cargo securing, health care, logistics, environment. என்விரான்மெண்ட்னா அந்த வண்டியோட எமிஷன் எத்தனாவது எமிஷன் அந்த இருக்குது, ஆட்ப்ளூ ஆயில் எதுக்கு ஊற்றுறோம், ஆட்ப்ளூ ஆயில்னால என்ன பயன், அந்த யூரியாவோட அளவு என்ன, ஆட்ப்ளூ ஆயில்னா என்ன, அது யூரியாவோட அளவு என்ன, இப்படி இந்தியாவில் ஒரு டிரைவர் சந்திக்கிற அத்தனை விஷயங்களையும் அந்த நாட்டில் போனால் எப்படி சந்திப்பான்றதை வந்து சிலபஸாக வச்சு, not only India, world wide எங்கே ஒரு டிரைவர் எல்லா ஹெவி டிரைவரும் சந்திக்கிற விஷயங்கள் தான். யூரோப்பில் போனால் அதை எப்படி நாம் சந்தித்து என்னென்ன பண்ணணுன்றதை ஒரு சிலபஸாக தொகுத்து அதை நம்ம இங்கிலீஷில் லெசனாக வந்து ப்ராக்டிஸ் பண்ண வச்சு அவங்க நம்மளை புரிய வச்சு அந்த எக்ஸாமில் நாம் தேர்னா மட்டும்தான் நாம் அங்கே வயலேஷன் பண்ணாமல் ஓட்ட முடியும். அப்படின்றதுனால அதை ஒரு தொகுத்து ஒரு கொஸ்டின் ஆன்சரை வச்சு அதில் பாஸ் ஆனால் மட்டும்தான் கோட் 95 சர்டிஃபிகேட் அப்படின்றத ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதில் எந்த தவறும் இல்லை. அவங்க நாட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்கும், அவங்க நாட்டு பெடஸ்ட்ரியன்ஸ் பாதுகாப்புக்கும், அவங்க நாட்டு ரோடு பாதுகாப்புக்கும், அவங்க நாட்டில் ஆக்சிடென்ட் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக அவங்க தன்னை மெருகேற்றிக்கிட்டே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, EU country 27 அல்லாமல் AETRன்ற ஒரு கான்செப்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கேட்டகரி அங்கே பிரியுது நாடுகள். அந்த EU country 27, ECAன்னு சொல்லிட்டு வந்து ஒரு 3 நாடு, யுனைடெட் கிங்டம், நார்வே, சுவிட்சர்லாந்து, இது போல் வந்து செப்பரேட்டாக சில நாடுகள். அது இல்லாமல் அதர் கண்ட்ரீஸ்னு ஒரு குறிப்பிட்ட நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு 60 நாட்டுக்கு மேலே இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி தான் ஓட்டணும்னு சொல்லிட்டு சைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த சைன் பண்ண எல்லா நாடுகளும் இந்த ஒரே டைப் ஆஃப் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணணும். இதில் இந்த கடைசியில் ரஷ்யாவில் ஆரம்பித்து அந்த கடைசியில் உள்ள இங்கிலாந்து தாண்டி உள்ள அயர்லாந்து வரைக்கும் இருக்குது. இந்த 60 நாடுகளில், 60 சில்லற நாடுகளில் அந்த 60 நாடுகளே 3 கேட்டகரியாக பிரியுது. ஒன்று EU 27, இன்னொன்று ECA, இன்னொன்று AETR. இப்படி AETRல கையெழுத்து போட்டவங்க தான் எல்லாரும் வந்துடுவாங்க. அவங்கள இல்லாமல் AETR கணக்கெடுக்காமல் தனித்தனியாக கணக்கெடுத்தால் EU 27 ஒருத்தவங்க வருவாங்க, ECAன்னு ஒருத்தவங்க வருவாங்க. இதெல்லாம் எந்த நாடு, எந்தெந்த நாடெல்லாம் இது வந்திருக்கு, கையெழுத்து போட்டிருக்காங்க, அந்த கையெழுத்து போட்ட AETR rules and regulation ஒதுக்குனது, இம்ப்ளிமெண்ட் பண்ணது என்னைக்கு, இப்படி டோட்டலாக ஒரு டிரைவருக்கு தேவையான எல்லா விதமான கொஷின் ஆன்சரும் சிலபஸாக இருக்குது. கொஷின் ஆன்சராக அதுலேருந்து வரும். நாம் முதல்ல இந்த சிலபஸை படிக்கணும். யாராவது ஏதாவது ஒரு கொஷின் ஆன்சர்னு ஒன்று கொடுத்தாங்கன்னா அந்த கொஷின் ஆன்சரை படிக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா ஒரு உதாரணமாக இதுக்கு சொல்கிறேன். நாம் இப்போ 10வது படிக்கிறோம்னு வச்சுங்க. 10வது 9th pass பண்ணி 10வது வந்துட்டோம். 10வது ஆரம்பித்த நாள்லேருந்து பப்ளிக் exam வரைக்கும் உள்ள சிலபஸை மொத்தமாக 5 விதமான புக் இருக்கும். அந்த சிலபஸ் எதையுமே படிக்காமல் நாம் 9வது முடிச்சு டைரெக்டாக 10வதுக்கு கொஸ்டின் ஆன்சருக்கு பரீட்சை எழுத போயிட்டோம்னு வச்சுங்களேன், அங்கே வர்ற கொஸ்டினும் அதில் என்ன ஆன்சருன்னு நம்மளுக்கு ஏதாவது புரியுமா, தெரியுமா? எதுவுமே தெரியாது. அதுபோல் தான் இந்த சிலபஸை நீங்கள் சிலபஸாக என்னென்ன கண்டென்ட்டுன்றதை சிலபஸாக முழுசாக புரிஞ்சுக்கிட்டு படித்தா மட்டும்தான் அவங்க கேட்குற கேள்விக்கு அந்த கேள்வியும் புரியும், அதுக்கு என்ன பதில்னு நம்ம சொல்லணுன்றதும் புரியும். இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்கணும். சூஸ் the best answer அப்படின்றதெல்லாம் பிஃபோர் 2009 லைசன்ஸ் உள்ளவங்களுக்கு தான் சூஸ் the best answer அப்படின்ற ஆப்ஷனில் இந்த சிலபஸ்லேருந்து 3 சிலபஸ்லேருந்தும் 40 40ன்னு 120 கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு கேட்கப்படும். அதில் ஒன்றுக்கும் 30 மார்க் எடுக்கணும். மூணுலையும் சேர்த்து 90 90 எடுக்கிறது கணக்கு கிடையாது. ஒரு சிலபஸில் 30, இன்னொரு சிலபஸில் 30 எடுத்து இன்னொரு சிலபஸில் 24 எடுத்தால் அந்த ஒரு சிலபஸில் ஃபெயிலு தான், மூணாவது சிலபஸில் மறுபடியும் எழுதணும். இது பிஃபோர் 2009க்கு choose the best answer option ஸ்டைலில். ஆனால் ஆஃப்டர் 2009 லைசன்ஸுக்கு இதே சிலபஸ்ஸு இதே கொஸ்டின் ஆன்சரு தான், ரெண்டு பேருமே அட்டன் பண்ணி தான் அவன் அந்த சூஸ் the best ஆன்சரை. அதெல்லாமல் ஆஃப்டர் 2009க்கு அடிஷ்னலாக என்ன இருக்கும்னா, இதே கொஸ்டினை கேட்பாங்க, சூஸ் the பெஸ்ட்னு எதுவும் இருக்காது. நீங்கள் வாயால் வந்து சொல்லணும். அதுக்கு பேர் தான் ஓரல் டெஸ்ட். கொஸ்டினை கேட்டால் வாயால் சொல்லணும், அதுக்கான ஆன்சரை புரிஞ்சுக்கிட்டு என்னவா இருக்கணும்னு நம்ம சொல்கிற மாதிரி வரும். அது இல்லாமல் ரிட்டன் டெஸ்ட்னு சொல்லுவாங்கள்ல, கேள்வி மட்டும் இருக்கும், சூஸ் the பெஸ்ட்னு எதுவுமே இருக்காது. வாயால் சொல்கிறதுக்கு பதிலாக கையால் எழுதணும் அந்த ஆன்சரை. அதுக்கு பேர் ரிட்டன் டெஸ்ட். இந்த ரெண்டு டெஸ்ட்டு எக்ஸ்ட்ராவாக இந்த தியரியிலேருந்து ஆஃப்டர் 2009 லைசன்ஸ் உள்ளவங்களுக்கு வரும். இதெல்லாமல் வந்து கோன் 95ல அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஆஃப்டர் 2009க்கு சிமுலேட்டரு, இது போல் சில எக்ஸாம்ஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படாதவங்க நீங்கள் அதை அட்டன் பண்ண வரும்போது தெரிஞ்சுக்குவீங்க. 2009 பிஃபோர்னால் சில வில எக்ஸாம்ஸ் கொஞ்சம் விதிவிலக்கு. இப்போ இந்த தியரியிலே பார்த்தீங்கன்னா ஓரல் டெஸ்ட்டும் ரிட்டன் டெஸ்ட்டும் வந்து இல்லாமல் இருக்குல்ல, அதுபோல் பாவ் 2 exam வந்து காமன் எல்லாருக்குமே ட்ரெய்லர் டிரைவருக்கு. பாவ் 2 எக்ஸாமுக்கும் பார்த்தீங்கன்னா சேலத்தில் ட்ரைனிங் தர்றாங்க. நான் இந்த வீடியோவில் முடிஞ்சால் பேக்ரவுண்டில் சில படங்களை இணைக்கிறேன், இல்லைனா இந்த வீடியோவை வந்து அந்த படங்களுக்கு நடுவில் ஓடுற மாதிரி வேணால் எடிட் பண்ணி ஒளிபரப்ப பார்க்குறேன். ஸோ கோவிட்-95 எனும் பூதம், அது பூதம் கிடையாதுங்க. புரிஞ்சுக்கிட்டால் அது ஒரு குழந்தை தான். நல்லா புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சிலபஸை நாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டா கோவிட்-95 என்பது பூதம் கிடையாது, அது ஒரு குழந்தை தான். நம்ம கூட அழகாக விளையாடும், அதை அழகாக மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் அதை புரியாமல் நாம் அங்கே எந்த விதமான வேலையும் செய்ய முடியாது. இப்போ போய் இறங்கி ஒரு வண்டி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த எடுத்ததுலேருந்து என்னென்ன நடக்குதோ, ஒரு அன்லோடிங் பண்ணிவிட்டு அது முழுமையடைகிற வரைக்கும் என்னென்ன நடக்குதோ அத்தனையும் சிலபஸாக வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அதனால் நாம் அந்த கோவிட்-95 உள்ள சிலபஸை எங்கே பாடம் எடுக்கிறாங்களோ அங்கே போய் ஒரு கிளாஸை அட்டன் பண்ணி அதில் நாம் தேர்ச்சி அடைஞ்சு exam எழுத போகிறது தான் புத்திசாலித்தனம். அதை நம்ம லாங்குவேஜில் இங்கே இந்தியாவுக்குள்ளே தமிழ்நாட்டில் கற்றுக்கிட்டு போனோம்னா நம்மளுக்கு செங்கனில் போயிட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே கற்றுக்காமல் அங்கே போனோம்னா அங்கே உள்ள டிரைவிங் ஸ்கூல்லையும் இதை லெசனாக எடுப்பாங்க தான். ஆனால் இவ்வளோ நம்ம ஹோமில் நம்ம மதர் டேங்கில் சொல்லித்தர மாட்டாங்க. அப்படின்றதுனால நம்ம இங்கிலீஷில் பயங்கர புலமை இருந்தால் தான் ஃபேஸ் பண்ண முடியும். அப்படி புலமை உள்ளவங்களாலையும் அந்த கண்டென்ட்டை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு பண்ண முடியுமான்றது தெரியாது. அதனால் என்னோடய அனுபவத்துலேருந்து சொல்கிறேன், முடிஞ்சளவு இங்கே கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? நன்றி. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.